மலைகளுக்கெல்லாம் ராணி ஊட்டி. ஆகவே இந்த ஊட்டியில தான் மாண்பு அம்மா அவர்கள் இந்த நீலகிரி மாவட்டத்தை அதிகமா நேசித்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தான் அம்மா அவர்கள்.
நீலகிரி மாவட்டத்தில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் aiadmk சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் லோகேஷ் தமிழ்செல்வன் அவர்களுக்கு உதகை ADC பகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் வாக்கு சேகரித்தார். இக்கூட்டத்தில் aiadmk மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத், குன்னூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்திராமு, கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஹேம்சந்த் வெலிங்டன், நகரிய செயலாளர் துரைராஜ், அம்மா பேரவை நகரிய செயலாளர் சிவக்குமார் உட்பட aiadmk உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஒவ்வொரு முறையும் நான் நீலகிரி மாவட்டத்துக்கு வருகின்ற பொழுது கொடநாட்டில் தங்கி ஓய்வு எடுத்துட்டு செல்லுவாங்க. அப்பொழுதெல்லாம் இந்த ஊட்டியில் வாழுகின்ற படுகிற மக்கள் மலைவாழ் மக்களோடு ஆடி பாடி மகிழ்ந்து உங்களையும் மகிழ்வித்து நீங்கள் அம்மாவையும் மகிழ்வித்து இந்த நீலகிரி மாவட்டம் அதிமுக கோட்டை என்று சொல்லுகின்ற அளவுக்கு அம்மாவை நேசித்தீர்கள். அப்படி நேசிக்கப்பட்ட மாவட்டம் அதிமுக கோட்டை. அந்த கோட்டையிலே மீண்டும் நிரூபிக்கின்ற விதமாக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி வேட்பாளரை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும்.